சித்திரை திருவிழான்னு சொன்னது நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் தான் நமக்கு முதல்ல ஞாபகம் வரும். இந்த சித்திரை திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் கொடியேற்றத்துடன் துவங்கி 20 நாட்கள் இந்த விழாவானது தொடர்ந்து நடைபெற்று வரும். இந்த சித்திரை திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தாலி பிரித்து கட்டுதல் நிகழ்வு வந்து இங்கே நடக்கும்.
நான் பிறந்தது இந்த ஊர், நான் கட்டி கொடுத்தது மேலூர்.
மேலும் இப்போ எத்தனை வருஷமா அந்த திருக்கல்யாணத்துக்கு வந்துருக்கீங்க?
நான் எனக்கு இப்போ கல்யாணம், நான் சின்ன குழந்தையிலேருந்து எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வருவாங்க இங்கே இருந்தனால. இப்போ கல்யாணம் ஆகி எனக்கு 19 வருஷம் ஆகுது, 18 19 வருஷம் ஆகுது. ஆனால் 19 வருஷமும் இங்கே வந்து கயிறு மாற்றிட்டு போகிறது வழக்கம்.
இப்போ இந்த கயிறு மாத்துறாங்க இல்லையா, இதுக்கு என்ன சிறப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன சாமிக்கே தாய்க்கே தாலி கட்டி பார்க்கையில நம்மளும் மாற்றணும்னு ஒரு சிறப்பு.
அது ஒரு பார்க்குறேன். இப்போ இந்த சித்திரை திருவிழாவில் வேற என்ன ஸ்பெஷல் இருக்கு?
வேற என்ன, அம்மாவுக்கே நம்ம கல்யாணம் பண்ணி பார்க்குறோமா? இப்போ வீட்டு வீட்டுக்கு நம்ம தாய் தகப்பன் இருக்காங்க, அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
ஆமாம்.
இந்த மாதிரி பார்க்கையில ரொம்ப சந்தோஷம், ஒரு ஆனந்தம்.
என் பேர் பத்ரி, கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஸோ இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலோட திருக்கல்யாணம். ஸோ இது ரொம்ப ஒரு பிரபலம் விசேஷம். ஸோ அதனால் கோயம்புத்தூர்லேருந்து இதுக்காக கிளம்பி நாங்கள் வந்து அந்த தாலி மிரிச்சு பண்ணோம்.
கல்யாணம் எவ்வளோ நாள் ஆகுது?
4 years complete.
4 வருஷம் திருக்கல்யாணம் இல்லை ஃபஸ்ட் டைம் கேள்விப்படும் போது.
இல்லை, இதை மொதல் தடவை வரோம். ஆமாம், இதை மொதல்.
இப்போ ஃபஸ்ட் டைம் தாலி அங்கே மண்டபத்தில் கட்டியிருக்கீங்க. இப்போ இங்கே கட்டுறது
ஆமாம், இது புதுசு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் மண்டபத்தில் நம்ம மட்டும்தான் இருப்போம். இங்கே நம்ம கூட சேர்ந்து ஒரு 1000 பேர் ஒன்றா சேர்த்து கட்டினப்போ அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
எதுக்காக அந்த தாலி பிரிச்சு கட்டுறாங்க?
இது எதுக்கு ஐ மீன் லைக் இது ஃப்யூச்சரில் கப்பலாக வந்து கெட் டுகெதராக இருக்கிறதுக்கு, டுகெதராக இருக்கிறதுக்கு, அண்டு தாலி பாக்கியம் வந்துட்டு இன்னும் You know.
ஹஸ்பண்டோட ஆயுள் கெட்டியா இருக்கணும் அப்படிங்கறக்காக.
தாலி பிரித்து கட்டுறாங்க.
இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இங்கே வரோம் திருக்கல்யாணத்தை பார்க்குறதுக்காண்டி. இங்கே வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் தாலி பிரித்து கட்டினாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைமாக அங்கே தாலி கட்டினது மண்டபத்தில் கட்டினோம். இப்போ செகண்ட் டைம் கட்டுறது வந்து இப்போ நம்ம கோயிலில் கட்டுறது வந்து அது ஒரு சிறப்பாக இருக்கும்.
தாலிக்கு வந்து சென்டிமெண்ட்லாக பார்ப்பாங்க இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தாலி இருக்கும். அந்த இதில் வந்து அவங்கவுங்களுக்கு பாரம்பரியமாக என்னென்ன கட்டுறாங்களோ அதை வந்து அவங்க வந்து அப்படி ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. மீனாட்சி தாலிக்கு ஒரு தனி சிறப்பு, ஒவ்வொரு பொட்டு தாலிக்கும் ஒரு தனி சிறப்பு. எங்களுக்கு வந்து பொட்டு தாலி. நாங்கள் இங்கே வந்து இன்றைக்கி ஃபெஸ்டிவல் இங்கே வந்திருக்கிறது வந்து எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் எப்படி கட்டினாங்களோ இப்போ அதே மாதிரியே கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்கை வந்து நாங்கள் திருப்பி எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாச்சு திருமணம் ஆகி?
15 வருஷம் ஆச்சு.
15 வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷமா இங்கே திருக்கல்யாணத்துக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்களும் பாப்பா பிறந்த மட்டும் தான் வரல, அப்புறம் மித்த ஃபுல்லு நாங்கள் வந்திருக்கோம்.
அந்த கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் திருக்கல்யாணம் நேரில் பார்த்துருக்கீங்களா?
இதெல்லாம் இல்லை, பார்த்ததில்ல. நாங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்துருக்கோம்.
இப்போ அந்த தாலி பிரித்து கட்டுறீங்கல்ல, இந்த தாலி பிரித்து கட்டுறதோட சிறப்பு என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு சித்திரத்தில் இந்த சித்திரை பிறந்தாலே எங்களுக்கு இந்த திருக்கல்யாணம் அம்மா அப்பா பிறகு எங்களுக்கு இதுதான் சிறப்பு. கணவர் நல்லா இருக்கணும், தாலி கட்டணும்.
சரிங்க. இப்போ நீங்கள் என்ன மாதிரி தாலியெல்லாம் நீங்கள் போடுறதுக்கு விரும்புவீங்க?
நாங்கள் பொட்டு போடுவோம், அப்புறம் சொக்கர் மீனாட்சி போடுவோம்.
ம். சொக்கர் மீனாட்சி போடுவீங்க. கட்டுறாங்க இல்லையா, அதை வந்து எவ்வளோ என்ன மாதிரியான பாதுகாப்புலாம் அதுக்கு பண்ணியிருக்காங்க?
நாங்கள் வெள்ளி செவ்வாய்க்கு தாலி எடுத்து மாங்கல்யம் எடுத்து சந்தனம் குங்குமம் வச்சு கண்ணில் ஒத்திக்கிட்டு நாங்கள் வச்சுக்குவோம்.
ம்.
பூவும் நாங்கள் வச்சு உள்ளே வச்சுக்குவோம். எப்போவுமே யாருக்கும் நாங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் குங்குமமும் பூவும் கொடுப்போம். வெள்ளிக்கிழமை ஆனால் வெள்ளி செவ்வாய் ஆனால்.
தாலி பிரித்து கட்டுறதோட நோக்கம் என்ன?
வந்து வருஷம் வருஷம் அந்த கயிறு பறித்து மீனாட்சி நல்லபடியாக வருஷம் பூரா நல்லா வைக்கணும் இன்னும் வர்றோம்.
சரிங்க. இப்போ தாலி பிரித்து கட்டுறாங்க இல்லையா, அதோட சிறப்பு என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க. சிறப்புனா திருக்கல்யாணம், இன்னொன்று வந்து மக்கள் நல்லா இருக்கணும், சுமங்கலியாக புருஷன் ஆயுள் கட்டிக்காண்டி இருக்கணும்.
அதாவது எவ்வளோ நாட்டுல இருந்தாலும் மீனாட்சி அம்மாவுக்கு மீனாட்சி சொக்கநாதர் கல்யாணம் நடக்கிறது இந்த மதுரையில தான்.
கடவுளுக்கே கல்யாணம்னா எல்லாம் ஓடி வந்துட்டாங்க.
இப்போ அந்த தாலி பிரித்து கட்டுறாங்க இல்லையா, அதை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சாமிக்கு தாலி கட்டி எல்லாரும் அப்பாவும் அம்மாவுக்கு தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் சேர்ந்து அம்மாவும் அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஓ, சந்தோஷம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல.
இப்போ உங்களுக்கு திருமணமாக எவ்வளோ நாள் ஆகுது?
10 வருஷம் ஆகுது.
எத்தனை வருஷமாக நீங்கள் இங்கே திருக்கல்யாணத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் வட்டம் வட்டம் அட்டன் பண்ணிடுறேன்.
எல்லா டைமும் வந்து தாலி மாற்றிடுவீங்க. இந்த தாலி மாற்றி கட்டுறீங்க இல்லையா, இதோட சிறப்பு என்னன்னு நினைக்கிறீங்க? எதுக்காக தாலி பிரித்து மாற்றி கட்டுறாங்க?
அது வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், அந்த மாதிரி வேண்டிட்டு தான் இந்த மாதிரி மாங்கல்யம் மாற்றுவாங்க.
சரிங்க.
அதுதான் கணவன் நல்லா இருக்கணும், அவங்கள சார்ந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அதுதான்.
இப்போ இந்த நிறைய தாலி வளையெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, இது எதுக்காகக்கா?
ஆமாம் ஆமாம். இது வந்து நம்ம நம்ம அம்மன் தாலி கட்டும்போது நம்மளும் புது தாலி கட்டணும், எல்லாருமே புது தாலி கட்டணுன்றக்காண்டி வாங்கி கொடுக்குறது.
வாங்கி கொடுக்குறது.
ஆமாம்.
இது நேர்த்தி கடனாக பண்ணுறீங்களா இல்லை சேவையாக பண்ணுறீங்களாக்கா?
இது நேர்த்தி கடனும் இருக்குது, ஒரு சேவையும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
திருமணமாக எவ்வளோ நாள் ஆகுது?
லட்சுமி இங்க மதுரையில இருந்து தான் வரேன்.
சரி, 8 மாதம் ஆகுது.
இப்பதான் 8 மாசம் ஆகுது கல்யாணம் ஆகி.
இப்போ நியூலி மேரிட் நீங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த திருக்கல்யாணம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்க. எத்தனை வருஷமாக அந்த கோயிலில் திருக்கல்யாணம் பார்த்துருக்கீங்க?
இல்ல இங்க பார்த்தது இல்ல, இவர் வருவாரு.
வருஷம் வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கோம். சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம். இப்போ நீங்கள் கணவனோட அங்கே மண்டபத்தில் தாலி கட்டியிருப்பாங்க, இப்போ வந்து தாலி பிரித்து கட்டுறீங்க. இதுக்கும் அதுக்கும் என்ன ஃபீல் நினைக்கிறீங்க? டிஃப்ரென்ஸ் என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டுமே ஒரே ஃபீல்.
அது என்ன சொல்ல, அது ஒரு ஃபீலு. இங்கே அம்மாட்ட கட்டுறது அது ஒரு ஃபீலு. இங்கே வந்து எதுக்கு கட்டுறாங்கன்னா, கணவன் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா அம்மாவுக்கு இன்னைக்கு தான் தாலி கட்டுறாங்க. அதனால இங்கே வந்து ஒரு கட்டினா ஐதீகம் கரெக்டாக நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
தாலி பிரிச்சுன்னா வருஷம் வருஷம் அம்மா வந்து புது பொண்ணு, இது மீனாட்சி வந்து புது பொண்ணாகவும் சொக்கநாதர் வந்து புது மாப்பிள்ளை மாதிரி இருப்பாங்க. அதனால எல்லாருமே எல்லா குடும்பத்துலேயும் தாலி பிரித்து மாற்றுறது வந்து அவங்க குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி புது புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும். நல்லா சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து தாலி பிரித்து அம்மா கல்யாணத்தை பார்த்துட்டு தாலி பிரித்து மாற்றினா நல்லாயிருக்கும்.
பூ கடையில் பூ கட்டுவேன். இப்போ வீட்டுக்காரர் உங்கள் அம்மா கூட இருக்காங்க. நான் இப்போ பிள்ளைகள பேத்திகளை பார்த்துட்டு வேலை செஞ்சு பிள்ளைகள பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலும் தாயி அம்மாவை எப்போவும் வந்து விருப்பமாக கும்பிடுவேன். அம்மாவை வந்து பார்த்துட்டு போனால் நல்லதே நடக்குது. மக்களுக்கு நல்ல இப்போ செல்வாக்கை கொடுக்குதா.
கல்யாணம் எவ்வளோ நாள் ஆகுது?
2-3 மாதம் தான் ஆகுது. லவ் மேரேஜ்.
2-3 மாதம். சரிங்க. இப்போ திருக்கல்யாணத்துக்கு வந்துருக்கீங்களே, இதுக்கு முன்னாடி திருக்கல்யாணம் வந்திருக்கீங்களா?
இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். தாலி பிரிச்சு கட்டுறது.
போன வாரம் தானே வேணேன்.
ம்.
இந்த வாரம் கண்டிப்பாக கூட்டு வரணும், கரெக்டாக கூட்டு வந்து கரெக்டாக கல்யாணம் முடிச்சிட்டேன். கரெக்டாக
இப்போ முதல் தடவை தாலி கட்டினதுக்கப்புறம் இப்போ திருக்கல்யாணம் மறுபடியும் வந்து தாலி மாற்றி கட்டுறீங்களே, இது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப அது இந்த பிள்ளை கிடச்சது ரொம்ப சந்தோஷம். அது கிடைக்காத நினச்சிக்கிருந்தேன். ஐயோ ரொம்ப பிரச்சனையோடு இருந்துச்சு. ஐயோ லவ் பண்ணிட்டா கிடைக்குமா கிடைக்காதா அந்த மாதிரி ஃபீலில் இருந்தேன். சாமி தானே வேணுனேன், அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக கல்யாணம் முடிச்சிடணும்பா அப்படின்னு. அதே மாதிரி கல்யாணம் முடிச்சிட்டேன். கண்டிப்பாக அந்த முடிச்சுட்டு வேண்டுதல் நிறைவேறிடுச்சு.
வேண்டுதலுக்காக வந்து நிறைவேறிடுச்சு. இல்லை, லவ் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, வேண்டுதலை வச்சு தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, 8 மாசம் தான் லவ் பண்ணோம்.
ஆ.
வீட்டுல ஒத்துக்கல, கிடைச்சிட்டாங்க எப்படியோ.
ம். திருக்கல்யாணத்தப்போ மாகாளிய மாதாக்காக வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போ 3 மாதம் ஆகுது.
3 மாதம் ஆகுது.
3 மாதம் ஆகுது.
இப்போ இந்த அரிசி இதெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல, அது என்ன சம்பிரதாயமா?
ஆமாம், முறைப்படி கொண்டாடணும். சம்மந்தாரர்களுக்கு கொண்டு கொடுக்கணும். புது பொண்ணுக்கு தேங்காய், வாழைப்பழம், பூவு, பொட்டு, கவுரு, சந்தனம், குங்குமம், வெத்தலை பாக்கு, பழங்கள் எல்லாமே கூடையில் வச்சு சீர் மாதிரி செய்யணும்.
என்னென்னம்மா கொடுக்குறீங்க அந்த மாதிரி? ம். இதெல்லாம் வச்சு சீர் மாதிரி அனுப்பிச்சி விடுவீங்க. இப்போ 2-3 மாதம் ஆச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? இப்போ அங்கே தாலி கட்ட, இப்போ மண்டபத்தில் தாலி கட்டியிருப்பாங்க. இப்போ அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன ஒரு ஃபீல், டிஃப்ரெண்ட் ஃபீல் என்ன இருக்கும்?
இது மீனாட்சி அம்மனோட ஸ்பெஷல் தான். அன்னைக்கு மாற்றினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாற்றணும். அதுக்காக தான்.
வேற இது எவ்வளோ நாள் ஆகுது?
அதுக்காக தான் வெயிட் பண்ணோம்.
2 மாசம் தான்.
2 மாசம் தான் ஆகுது. இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த கல்யாணம் நடந்திருக்கும் மண்டபத்தில். இப்போ அதுக்கும் இப்போ இங்கே எத்தனை பேருக்கு முன்னாடி நடக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன ஃபீல் பண்றீங்க?
அங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் இருந்தப்ப அங்க ஒரு மாதிரி நடந்துச்சு. இங்க கோயில் முன்னாடி நடக்கிறப்ப ஒரு மாதிரி பக்தியா நல்லா இதா இருக்கு. ஒரு ஆன்மீகமா ஒரு திருப்தியா இருக்கு.
இப்போ இந்த திருக்கல்யாணம்
மீனாட்சியோட கல்யாணத்துக்கு அன்னைக்கு நடக்கிறது ரொம்ப பெருமையை தான் நம்மளுக்கு.
ஓம் நமச்சிவாய நமக. என் பேர் வந்து மணிகண்டன். இந்த ஆதி காலத்திலேருந்து நாங்கள் பாட்டன் காலத்துலேருந்து இந்த மாதிரி செய்கிறோம். இது வந்து சாமிக்கு தொண்டு செய்கிறோம். சாமியோட ஆசீர்வாதம், சிவனோட மீனாட்சியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றனால இந்த இது செய்கிறோம் நாங்கள் வந்து.
இப்போ இந்த தாலி பிரித்து கட்டுறாங்களேக்கா, இதோட நோக்கம் என்ன, இதோட சிறப்பு என்ன? நீங்கள்
நம்ம இந்த மீனாட்சி கல்யாணத்தப்ப நம்ம கல்யாணத்துக்கு தாலி பிரித்து கட்டினா நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லது அப்படின்றது, தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி நாங்களும் கட்டுவோம்.
சரி, இப்போ இந்த தாலி கொடுக்குறீங்களா எல்லாத்துக்கும், இது எதுக்காக கொடுக்குறீங்க?
இந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த பாக்கியம் போகணும் அப்படின்றதுக்காண்டி எல்லாருக்காண்டி கொடுக்குறோம் தாலியோட.
எத்தனை வருஷமாக்கா இது பண்ணுறீங்க?
நான் வந்து கல்யாணம் புதுசு தான், 2 வருஷமாக கொடுத்துட்ருக்கேன்.
மீனாட்சி அம்மன் கோயிலில் கல்யாணம் முடிக்கிறதுனால மீனாட்சி அம்மாவோட நம்மளோட புது பொண்ணு கல்யாணம் சந்தோஷம். வேற எப்படின்னா எல்லாரும் இன்னைக்கு புது பொண்ணா பார்க்குறவங்களுக்கு நல்லா சந்தோஷமா இருக்கும். அம்மாவோட சந்தோஷத்தை நம்மளும் ஏந்துக்கிறோம் அப்படின்னு.
இப்போ இந்த தாலி கயிறு கொடுக்குறீங்களாக்கா, இது எதுக்காக?
ஆமாம், அம்மா இன்னைக்கு திருக்கல்யாணம்னால அவங்க பொண்ணுங்க நம்ம எல்லாரும் புது கயிறு மாற்றி சந்தோஷமா இருக்கோம். குடும்ப வாழ்க்கையை நல்லா நடத்தணும்னு ஒரு சந்தோஷம்.
ஓகே.
நாங்கள் சென்னையிலேருந்து வர்றோம். பிறந்தது வளர்ந்ததெல்லாம் சென்னை, இது மதுரை தான். வருஷம் வருஷம் திருக்கல்யாணத்துக்கு வருவோம்.
ஐயா, நாங்கள் கள்ளிமேடு சக்கியமங்கலம் சவுந்தரபாண்டிய நகர், மதுரை சக்கியமங்கலம் சவுந்தரபாண்டிய நகர். நாங்கள் நரிக்குறவங்க. நாங்கள் 50 பேர் வசூல் பண்ணுறோம் ஐயா அன்னதானம் போடுறதுக்கு. நம்ம ஐயா அழகர் ஐயா, சித்ரா அழகர் ஐயாவுக்கு அன்னதானம் போடுறோம் ஐயா.
சரி.
வர வெள்ளிக்கிழமை அன்னதானம் போடுறோம் ஐயா சித்ரா அழகர் ஐயாவுக்கு.
இப்போ இந்த வேடம் போட்டிருக்கீங்களா, கருப்புசாமி வேடம் தானே?
இது கருப்புசாமி ஐயா, மாடு கருப்புசாமி முன்னாடி நிற்கிற காவல்துறை ஐயா நிற்கிறோம் ஐயா.
சரிங்க. சரி.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு அழகமலை பாண்டிக்கு நாங்கள் அன்னதானம் போடுறோம் அழகமலையாவுக்கு.
நம்ம வீட்டில் வந்து 5 வருஷமாக கிருஷ்ண பகவான் வந்து குழந்த மாதிரி கும்பிட்டுட்ருக்கோம்.
ம்
இங்கே சாவரியா சைட் ராஜஸ்தானுன்னு ஒரு பெரிய நம்ம மீனாட்சி அம்மன் மாதிரி ஒரு கோயில் இருக்குது.
ம்
அங்கேயில் வந்து இந்த சிலை கொண்டு வந்துட்டு ஒரு வீட்டில் குழந்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அதே மாதிரி சேம் வந்து அம்மன் இவங்களுக்கு கிருஷ்ண பகவானுக்கு நாங்கள் வந்து ஒரு குழந்தை மாதிரி வந்து டெய்லி குளிப்பாட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது, தூங்க வைக்கிறது, கட்டல், கொசு வலை எல்லாமே வச்சுருக்கோம்.
ம்
இப்போ வீட்டில் வந்து எங்கேயும் வெளியில் போனாலும் சரி கிருஷ்ண பகவானுக்கு வந்து நாங்கள் குழந்தை மாதிரி கூப்பிட்டு போவோம்.
சரிங்க.
வீட்டில் தனியாக விட மாட்டோம்.
இப்போ இந்த திருக்கல்யாணத்தை பற்றி உங்களுக்கு தெரியுங்களா ஏதாவது?
ஆமாம் சார், நான் 25 வருஷமாக ஆச்சு.
சரிங்க.
நம்ம மீனாட்சி அம்மன் மாதிரி ஒரு லைவ் தரிசனம் வந்து ரெண்டாவது ஒரு அவங்க சொல்கிறது கொடி ஏற்றுறோம் கட்டாயமும் மழை பெய்யுறது நான் 25 வருஷமாக லைவாக பார்த்துட்ருக்கேன்.
ம்
அதே மாதிரி அம்மனுக்கு தாலி கட்டுற போது ஒரு மழை பெய்யுறது. இது வந்து இப்போது கலியுகில் வந்து ஒரு சாட்சத்தில் நம்ம பார்க்குறது மாதிரி ஒரு தாய் இருக்காங்கன்னு நம்ம உருவிக்கலாம்.
கல்யாணம் ஆகி 1 இயர் ஆகுது. இப்போ ஃபஸ்ட் டைம்.
எனக்கு born and brought up எல்லாமே மதுரை தான்.
இல்லை, எத்தனை வருஷமா இங்கே திருக்கல்யாணம் பார்க்க வரீங்க, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு 7 to 8 இயர்ஸாகவே வருஷம் வருஷம் வந்துருவோம் இங்கே நாங்கள் திருக்கல்யாணத்துக்கு. இவர் திண்டுக்கல்.
நான் ஃபஸ்ட் டைம்.
ஓகே, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். இப்போ இந்த 1 இயர் ஆச்சுன்னு சொல்றீங்களா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் மண்டபத்தில் தாலி கட்டிருக்கீங்க. இப்போ அதுக்கும் இப்போ இங்கே இவ்வளோ பேருக்கு முன்னாடி தாலி பிரிச்சு கட்டுறதும் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அது சாமி கோயிலில் வந்து
ரொம்ப வருஷம் ஆசை இங்கே மதுரையிலே இருந்ததுனால எப்போ இங்கே வந்து கட்டுவோம், மீனாட்சி கல்யாணம் நடக்கிறப்ப எப்போ வந்து கட்டுவோம்னு ரொம்ப வருஷம் ஆசை. இது போன வருஷம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், அதனால வந்து கட்ட முடியல. அது சம்பிரதாயம் சொல்லுவாங்க. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் இயர் எனக்கு இங்கே வந்து கட்டுறது. ரொம்ப வருஷம் ஆசை.
எங்களுக்கு மேரேஜ் ஆகி 7 இயர்ஸ் ஆகுது.
சரிங்க.
7 இயர்ஸாக நாங்கள் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
தாலி பிரிச்சு கட்டுறதுக்கு வந்துட்டு இப்போ அந்த தாலி பிரித்து கட்டுறதுல என்ன ஒரு சிறப்பு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், தாலி எப்பவுமே வந்து. இது வந்து சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும்
சிறப்பம்சம்னா மதுரையில் இருக்கிற எல்லாருமே மோஸ்ட்லி வந்து இங்கே வந்து திருக்கல்யாணத்துக்கு தான் வந்து கயிறு வந்து மாற்றுவாங்க.
சரிம்மா.
ஆமாம், மீனாட்சி திருக்கல்யாணம் அன்னைக்கு நாங்கள் எங்கள் கயிறு மாற்றிக்கிறதுக்கு அது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி மண்டபத்தில் உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும்.
ஆமாம்,
அதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு ஃபீல் டிஃப்ரெண்ட்?
அது வந்து என்னன்னா, அது
இது வந்து அது நம்ம ஃபேமிலிக்குள்ள நடக்கிறது. இது வந்து மதுரை மக்களே சேர்ந்து கொண்டாடுறாங்க.
இது வந்து சாமிக்கே கல்யாணம் நடக்குது இல்லையா, அது ரொம்ப ஸ்பெஷல் தானே.
சாமிக்கே கல்யாணம் நடக்குது.
அப்போ நாங்களும் மாற்றிக்கிறது எங்களுக்கு அது ஒரு எங்கள் கல்யாண நாளை விட மீனாட்சி தேர் கல்யாணத்தை தான் நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம்.
பேசமா நல்லா இருக்கு.
பெருமையா இருக்கு.
இப்போ இந்த திருக்கல்யாணத்தோட சிறப்பு என்ன? தாலி பிரிச்சு கட்டுறதோட சிறப்பு என்ன தெரியுங்களா உங்களுக்கு?
சென்டிமெண்டான ஒரு விஷயம் தான். மதுரையே மாத்தும் தாலி பிரிச்சு பார்க்கறது.
ம்.
சின்னவங்கள இருந்து கல்யாணமான வயசானவங்க முதற்கொண்டு எல்லாருமே மாத்துற ஒரு இது, ஒரு சாத்திரமான ஒரு சம்பிரதாயம் தான் நம்ம மதுரையில. தான் மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்கும்போது எங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் நடந்த மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் தான் நம்மளுக்கு புதுசா கல்யாணம் ஆன மாதிரி
சாமி கழுத்துல தாலி ஏறினதுக்கு அப்புறம் எல்லாரும் மாத்திட்டு அதை பாக்குறப்பயே நல்லா மஞ்சள் கலர்ல எல்லார் கழுத்துலயும் அதை பார்க்க ஒரு சந்தோஷம்.
ஒரு மங்களகரமான ஒரு மதுரை இன்று இன்றைய ஒரு நாள்.